ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். சாமர்செட் மாம் பிரபல ஆங்கில எழுத்தாளர் பகவானை தரிசனம் செய்ய ஆசிரமத்துக்கு வந்திருந்தார். அவர் மேஜர் சாட்விக் ரூமில் தங்கினார். சாட்விக் ரூமிலேயே ஏதோ மூர்ச்சையாக விழுந்தார். சாட்விக் உடனே பகவானிடம் சென்று சாமர்செட் மாமை தன்னோட ரூமுக்கு வந்து பார்க்கணும்னு வேண்டினார். பகவானும் அதற்கு சம்மதித்து யாருக்கும் தெரியாமல் சாட்விக் ரூமுக்கு சென்று சாட்விக் அளித்த ஒரு சாதன ஆசனத்தில் அமர்ந்து சாமர்செட் மாமை உற்று நோக்கினார். உடனே அவர் எழுந்து பகவானை வணங்கி உட்கார்ந்தார். அவர் நிறைய கேள்விகள் கேட்கலாம்னு இருந்தார். ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. பகவானும் அவரும் ஒருவரை ஒருவர் நோக்கியபடியே இருந்தார்கள். சுமார் இருபது நிமிடம் சென்ற பின் சாட்விக் சாமர்செட் மாமை பார்த்து, உங்க கேள்விகளை கேளுங்க என்னார். பகவான் ஆங்கிலத்தில், hard talk is all talk, all talk finish silence. ஆசிரமத்தில் கட்டப்படும் கட்டடங்களுக்கு எல்லாம் பகவான் தரிசனத்துக்கு வரும் எத்தனையோ என்ஜினியர்கள் எத்தனையோ விதமாக பிளான் போட்டு கொடுப்பார்கள். அதையெல்லாம் நடைமுறைப்படுத்த முடிவதில்லை. ஒருமுறை பகவானிடம் பிளான்களை காட்டி எப்படி கட்ட வேண்டும் என்று கேட்டதற்கு பகவான் பிளான்களை பார்த்தும் பார்க்காமலும் பதில், எந்த பிளான் படி எது நடந்தது, இந்த வேலைகள் எல்லாத்துக்கும் எல்லா பிளானும் போட்டுத்தான் இருக்கு. அதது அந்தந்த வேலை வரும்போது எல்லா பிளானும் அப்போ தீர்மானம் பண்ணி நடக்க போறது. யாரோ ஒருவர் கேட்டார் கேள்வி, உன் ஜென்மத்தில் நாங்கள் யார், எப்படி இருந்தோம், பூர்வ ஜென்ம வரலாறு ஏன் தெரியலை? பதில், போன ஜென்மத்தோட கதை இருக்கட்டும், இந்த ஜென்மத்திலே நான் யாருன்னு தெரிஞ்சு கொண்டா போதும். ஜென்ம வரலாறுகளை எல்லாம் கடவுள் ஜீவர்கள் மேலே இருக்கிற கருணையால மறைச்சு வச்சிருக்கார். ஏன்னா ஒருத்தனுக்கு நான் புண்ணியவான்னு தெரிஞ்சா இப்போ ரொம்ப கர்வம் வரும். நான் பாவின்னு தெரிஞ்சா ஐயோ நான் பாவி, எப்படி களை தேறுவேன்னு ஏங்கி மேலே போக மாட்டான். அதனால பூர்வ ஜென்ம வரலாறு தெரியாம இருக்கிறதே நல்லது. உள்ள ஏற்பாடே உயர்ந்த ஏற்பாடுதான். ஒரு நாள் காலையில் பகவான் சொன்னது, ஒரு காரியத்தை ஒருத்தன் ஒரு தடவை பார்த்ததனாலேயோ கேட்டதனாலேயோ மட்டும் சரியா செய்ய முடியாது. சின்ன காரியத்துக்கே விடாம நல்லா செஞ்சு வந்தாலும் சில சமயம் தப்பாகிறது. சாதாரண காரியத்துக்கு இப்படின்னா ஒரு தடவை மாத்திரம் நான் ஆன்மான்னு தெரிஞ்சுக்கிறதுனாலேயோ குரு கிட்ட கேட்டதுனாலேயோ மட்டும் ஒருத்தன் தன்னை தெரிஞ்சுக்க முடியாது. யாரோ ஒருவர் கேட்டார் கேள்வி, புருவ மத்தியில லட்சியம் வச்சு தியானம் பண்ண சொல்றாங்களே அது சரியா? பதில், எல்லோருக்கும் நான்கிறது நல்லா தெரியும். அதை விட்டுட்டு இறைவனை தேடுறா. புருவ மத்தியில தியானம் பண்றதால என்ன பிரயோஜனம்? புருவ மத்தியில தான் கடவுள் இருக்காருன்னு சொல்றது முட்டாள்தனம். அதோட நோக்கம் ஏகாக்கிறதுக்காக இருக்கலாம், ஆனாலும் அது முரட்டு வழி. நான் யார் விசாரணை தான் ஞானத்துக்கு சிறந்தது.
கேள்வி: ஏதும் நியமம்? பதில்: மிக சாத்வீக ஆகாரம். கேள்வி: எந்த ஆசனம் சிறந்தது? பதில்: நிதித்தியாசனம். கேள்வி: வாழ்க்கையோட அர்த்தம் என்ன? பதில்: வாழ்க்கைக்கு அர்த்தம் என்னன்னு தேட தேடறதே பூர்வ புண்ணியத்தாலே தான். இதை தேடலைன்னா வாழ்க்கை வீண். தரிசனம் பண்ண வந்தவர் கேட்டார். கேள்வி: விசார சங்கிரகம் நூலில் ஒருத்தன் ஒரு முறை ஆத்மாவை இன்னதுன்னு தெரிஞ்சதுனாலேயே முக்தனாக மாட்டான், வாசனைகள் அவனை விடாதுன்னு எழுதியிருக்கீங்க. நீங்க அந்த நூலில் குறிப்பிடுறது ஞானியோட அனுபவம் தானே, ஏன் பலன்ல வித்தியாசம் ஏற்படுது? பதில்: அனுபவம் ஒண்ணுதான். எல்லோரும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஆத்மாவையே தான் அனுபவிக்கிறோம். அஞ்ஞானோட ஆத்மா அனுபவம் அவனோட வாசனைகளாலே மறைக்கப்பட்டிருக்கும். ஞானிக்கு அப்படி இல்லை. அதனால ஞானியோட அனுபவம் தனி, அது நித்தியம். ஒரு சாதகனுக்கு நீண்ட அபியாசத்துக்கு பிறகு ஆத்மா அனுபவத்தோட சாயல் தெரியும். அது கொஞ்ச நேரம்தான் இருக்கும். அவனோட பழைய வாசனைகளாலே அலைக்கழிக்கப்பட்டு அந்த அனுபவம் போயிடும். அவன் அவனோட மனத்தையும் நிதித்தியாசனத்தையும் எல்லா வாசனையும் அழியிற வரைக்கும் தொடரணும். அப்புறம் தன்னோட சுபாவ ஸ்திதியிலே அவனால எப்பவும் நித்தியமா இருக்க முடியும். கேள்வி: ஒருத்தன் எதுவும் தெரியாம அஞ்ஞானியா இருக்கான். இன்னொருத்தன் இப்போ சொன்ன மாதிரி ஒரு முறை ஆத்மா அனுபவம் கிடைச்சும் அஞ்ஞானியா இருக்கான். ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்? பதில்: ஒரு முறை ஆத்மா அனுபவம் கிடைச்சவனுடைய முழுமையான ஞானம் வர்ற வரைக்கும் முயற்சி இருந்து கொண்டே இருக்கும். கேள்வி: பிரம்மத்தை ஒரு முறை உணர்ந்தா அந்த ஞானம் எப்பவும் இருக்கும்னு ஸ்ருதிகள் சொல்லுதே. பதில்: முழுமையான ஞானத்தை சொல்றது. மைசூரிலிருந்து தரிசனம் பண்ண வந்தவர் கேட்டார். கேள்வி: மனசை எப்படி நல்ல வழியிலே வச்சுக்கிறது? பதில்: அபியாசத்தாலே, நல்ல சிந்தனையாலே, மனசை நல்ல வழியிலே பழக்கிறதுனாலே. கேள்வி: ஆனாலும் அது நிலையா இல்லையே? பதில்: பகவத்கீதை மெல்ல மெல்ல கொண்டு வர சொல்றது. அபியாசம் அவசியம். பலன் காலக்கிரமத்துல மெதுவா வரும். கேள்வி: ஆத்ம சமஸ்தம்னா என்ன? யார் இந்த ஆத்மா? பதில்: உங்களை உங்களுக்கு தெரியுமா? நீங்க இருக்கீங்களே இல்லை? நீங்க இருக்கிறதை மறுக்கிறீங்களா? நீங்க இல்லைன்னா யார் இந்த ஆத்மான்னு கேட்கலாம். நீங்க இல்லாம எதையும் கேட்க முடியாது. உங்களோட கேள்வியை நீங்க இருக்கிறதை சொல்றது. நீங்க யாருன்னு கண்டுபிடிங்கோ, அவ்வளவுதான். கேள்வி: நான் வேத சாஸ்திரங்களை நிறைய படிச்சுட்டேன். என் மனம் ஆத்மாவிலே அடங்கலே. எனக்கு ஏன் ஆத்ம ஞானம் வரலை? பதில்: சாஸ்திரத்திலே ஆத்ம ஞானம் இருந்தா தானே ஆத்ம ஞானம் வரும். சாஸ்திரத்தை படிச்சா சாஸ்திர ஞானம் தான் வரும். ஆத்மாவை படிச்சா ஆத்ம ஞானம் வரும். கேள்வி: ஆத்ம சாட்சாத்காரம்னா என்ன? பதில்: நீங்க தான் ஆத்மா. இதோ சாட்சாத்தா இருக்கேலே, அப்புறம் எங்கே இருக்கு சாரம் இதிலே? எங்கே இருக்கு காரம் இதிலே? இந்த கேள்வி உங்களை அனாத்மாவோட சம்பந்தப்படுத்தி கொண்டதனாலே தான். இல்லைன்னா இரண்டு ஆத்மா இருக்கணும், ஒன்று இன்னொன்னு உணர்றதுக்கு. நீங்க உங்களை இந்த உடம்போட சம்மந்தப்படுத்தி இருக்கிறது தான் உங்களோட கேள்வியோட வேறு. சரி, இப்போ இந்த கேள்வியை கேட்கிறேன். உங்களோட தூக்கத்திலே இந்த கேள்வி இருக்கா? இந்த நிலைக்கும் தூக்கத்துக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ கேட்கிறேன், தூக்கத்திலே கேட்க மாட்டேங்கிறேன். நீங்க இப்போ உங்களை உடம்புன்னு நினைச்சு கொண்டு இருக்கேன். நீங்க உங்களை சுத்தி இருக்க விஷயங்களை பார்க்கிறேன். அதே மாதிரி ஆத்மாவையும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பழக்க தோஷம். புலன்கள் பார்க்கறதுக்கு கருவிதான். நீங்க தான் பார்க்கறவா. பார்க்கறவாளா மட்டும் இருங்கோ. என்ன இருக்கு பார்க்கறதுக்கு? தூக்கம் அப்படித்தான் இருக்கு. இப்படி இருந்தா கேள்வி வராது. அப்போ ஆத்ம சாட்சாத்காரம்ங்கிறது அனாத்ம நிராசனம் தான். கேள்வி, ஒரே ஆத்மா தான் இருக்கா, பல ஆத்மாக்கள் இருக்கா? பதில், மறுபடியும் உடம்பை ஆத்மாவோட போட்டு குழப்பிக்கிறேன். நான் இங்கே இருக்கேன், அவன் அங்கே இருக்கான், அதோ அங்கே ஒருத்தன் இருக்கான். இப்படி நீங்க நிறைய உடம்பை பார்க்கறதாலே நிறைய ஆத்மா இருக்குன்னு நினைக்கிறேன். தூங்கும் போது இதோ நான் தூங்கி கொண்டு இருக்கேன், இன்னும் எத்தனை பேர் முழிச்சு கொண்டு இருக்கான்னு கேட்பேலா? ஏன்னா நீங்க அங்கே நீங்க மட்டும்தான் இருக்கேள், பலர் இல்லை. கேள்வி, என்னோட தத்துவம் என்ன? பதில், நீங்க தான் உங்களோட தத்துவம். வேற யாராவது இருக்காளா உங்களோட தத்துவத்தை உணர்றதுக்கு? தத்துவத்தை விட்டு நீங்க எப்படி இருக்க முடியும்? நீங்க இருக்கிறதாலே தானே இந்த கேள்வியை கேட்கிறேன். உங்களோட இயல்பே தத்துவம் தான். எல்லா சாஸ்திரங்களும் உங்களுடைய முயற்சிகளை தத்துவம் அல்லாததிலே செலவு செஞ்சு வீணாக்காதேன்னு தான் சொல்றது. தத்துவம் அல்லாததை விடுங்கோ, விட்டா தத்துவம் தானே ஒளிரும். கேள்வி, நான் என்னுடைய தத்துவத்தையும் என் கடமையையும் தெரிஞ்சுக்கணும். பதில், முதல்ல உங்களோட தத்துவத்தை தெரிஞ்சுக்கோங்கோ, அப்புறம் கடமை இருந்தா கேட்கலாம். தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கோ கடமையை செய்யறதுக்கோ நீங்க இருக்கணும். அந்த நீங்க இருக்கிறதை உணருங்கோ, அப்புறம் கடமை என்னன்னு பார்க்கலாம். தரிசனம் பண்ண வந்த ஒருவர் கேட்டார், கேள்வி, நிர்குண உபாசனை ரொம்ப கஷ்டம், ஆபத்துன்னு சொல்றாங்களே, உண்மையா? பதில், நாம இருக்கோங்கிறதை விட ரொம்ப நெருக்கமானதும் ரொம்ப சமீபத்தில் இருக்கிறதும் வேற ஏதாவது உண்டா? அதை விட எளிமையானது என்ன இருக்க போறது? தரிசனம் பண்ண வந்த ஒருவர் கேட்டார், கேள்வி, ஞானா ஜீவவாதம்னா என்ன? பதில், ரொம்ப பேர் இப்போ இதை பத்தி தான் பேசி கொண்டு இருக்கா. ஜீவன் நான்கிறது மேல பிரதிபலிக்கிற ஒளிதான். சந்திரன் எப்படியோ அப்படி. அவ தன்னுடைய அகந்தையோட சம்பந்தப்படுத்தி கொண்டு என்னை மாதிரி நிறைய பேர் இருக்கான்னு வாதாடறா. அவளோட தவறை எவ்வளவு சுட்டி காட்டினாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறா. கனவுல ஒருத்தன் பெரிய திருவிழா கூட்டத்தை பார்க்கறான். விழிச்ச பிறகு அவள்லாம் பத்திரமா ஊர் போய் சேர்ந்தாளான்னு கவலைப்படுவானா? இது அவளை திருப்திப்படுத்த மாட்டேங்கிறது. அவ என்ன சொல்றா? சந்திரன் இருக்கு, எங்கிருந்து யார் பார்த்தாலும் ஒரே சந்திரன் தான், அது எல்லோருக்கும் தெரியும். இப்போ பல குடத்துல ஜலம் இருக்கு, அது சந்திரனை பிரதிபலிக்கிறது. இதுல ஒரு குடம் முடிஞ்செடுத்து பிரதிபலிப்பு இல்லை. அந்த கட சந்திரன் மறைஞ்சதுனாலே உண்மையான சந்திரனுக்கு பாதிப்பு இல்லை, மற்ற கட சந்திரங்களுக்கும் பாதிப்பு இல்லை. அப்படித்தான் ஒருத்தன் ஞானம் அடையிறதும் அவன் மட்டும்தான் ஞானம் அடைகிறான். இந்த ஞான ஜீவவாத கட்சி இதை அத்வைதத்துக்கு எதிரான வாதமா வைக்கிறா.
ஜீவன் ஏகம்னா ஒருத்தன் ஞானம் அடைஞ்சா எல்லா ஜீவர்களும் ஞானம் அடைஞ்சனும் இல்லையாங்கிறா. அப்படி இல்லை, அதனாலே அத்வைதம் உண்மை இல்லை, தவறுங்கிறா. இந்த நானா ஜீவவாத கட்சியோட ஓட்டை எங்கே இருக்குன்னா பிரதிபலிக்கிற ஒளியை தப்பா ஆத்மாவோட ஒளியாவே எடுத்துக்கிறா. அகந்தை உலகம் அதுல இருக்கிற மத்தவாளும் ஒருத்தனோட வாசனைகளாலே தான். வாசனை இறந்தெடுத்துன்னா அவனுக்கு தோற்றத்தில் இருக்கிற மயக்கமும் முடிவுக்கு வந்துடும். அதுதான் இங்கே ஒரு குடம் உடையிறது, போலி பிரதிபலனும் முடிஞ்சுடுறது. உண்மையிலேயே நாம எப்பவும் பந்தப்படவே இல்லை, அதனாலே நமக்கு முக்தியும் இல்லவே இல்லை. எல்லா சேஷ்டையும் அகந்தைக்குத்தான். கேள்வி, நிறைய ஜீவர்கள் இருக்காங்கன்னு சொல்றதுல என்ன தப்பு? உண்மையிலேயே நிறைய இருக்காங்க. ஏன்னா ஜீவன் அகந்தை தான், ஆத்மாவோட பிரதிபலிக்கிற ஒளி. நிறைய ஆத்மாக்கள்னு சொன்னா தான் தப்பு, ஜீவர்கள்னு சொல்லலாம். பதில், ஜீவன் ஏன் சொல்றோம்னா அவன் உலகத்தை பார்க்கறதாலே தான். கனவு காண்றவன் நிறைய ஜீவர்களை பார்க்கறான், எல்லோரும் உண்மையா? அப்படியே தான் இங்கேயும் உலகமும். இன்னொரு கட்சி இருக்கு, அது ஏக ஜீவவாத கட்சி. அது ஜீவன் ஏகம்தான், அதுதான் உலகத்தையும் ஏகப்பட்ட ஜீவர்களையும் பார்க்கறதுன்னு சொல்லும். கேள்வி, அப்போ ஜீவன் ஆத்மா தானே அவங்க கட்சி பிரகாரம்? பதில், ஆமாம், ஆத்மா பார்க்கல, ஆனா இங்கே பார்க்கறதா சொல்லப்படுறது, அதனாலே ஆத்மாவை ஜீவன்னு பிரிச்சு சொல்றா. யாரோ ஒருவர் கேட்டார். கேள்வி, எல்லாத்துக்கும் மரண பயம் இருக்கு, அதனால என்ன பிரயோஜனம்? பதில், உண்மைதான், எல்லாத்துக்கும் மரண பயம் இருக்கு. வாசனைகள் பலமா இருக்கிறதாலே மரண பயம் ஏற்பட்டாலும் மனுஷன் இயற்கையா மரணம் அடையிறான். அது அவனை வைராக்கியத்துக்கோ அதனால விசாரத்துக்கோ கூட்டி கொண்டு போக மாட்டேங்கிறது. கேள்வி, அப்போ ஏன் வரவங்களுக்கு எல்லாம் தகுதி பார்க்காம ஒரே உபதேசத்தை பண்ணுறீங்க? பதில், என்னத்தை சொல்றது, அவாவா கிட்ட இருக்கிற அகந்தை சாகணும். முதல்ல நம்ம கிட்ட அகந்தை இருக்கா இல்லையான்னு அவாவா தான் அதை யோசிக்கணும். இப்படி அடிக்கடி யோசிச்சா விசாரிச்சா பக்குவனாயிடுவான். தொடரும். ஓம்.